பல்லடம் அருகே முறையான அனுமதியின்றி செயல்பட்டு வரும் கரித்தொட்டி ஆலையை மூடக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல். உடுமலை பல்லடம் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. ஆலையை இயக்க தடை விதித்து வட்டாட்சியர் உத்தரவு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே குள்ளம்பாளையத்தை அடுத்த வாவிபாளையம் கிராமத்தில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு எந்தவித அனுமதியும் பெறாமல் சிதம்பரசாமி என்பவருக்கு சொந்தமான தேங்காய் தொட்டி சுடும் ஆலை இயங்கி வந்தது. இந்த ஆலையில் இருந்து வெளியேறும் புகை மற்றும் தண்ணீரால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் விவசாயம் மற்றும் கால்நடைகள் பாதிக்கப்படுவதாகவும் கூறி அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இந்நிலையில் வட்டாட்சியரின் உத்தரவின் பேரில் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் அந்த ஆலையில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது எந்தவித அனுமதியும் இன்றி ஆலை இயங்கி வந்தது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து ஆலை உரிமையாளரிடம் கேட்டபோது மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதி பெற்று ஆலை இயங்குவதாக தெரிவித்த நிலையில் தேங்காய் தொட்டி சுடும் ஆலைக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் அனுமதி வழங்கப்படாதது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து ஆலையை மூடக்கோரி வருவாய் ஆய்வாளர் உத்தரவிட்டார். சில நாட்கள் ஆலை மூடப்பட்ட நிலையில் மீண்டும் ஆலையை இரவு நேரங்களில் அனுமதி இன்றி இயங்குவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக பல்லடம் வட்டாட்சியரிடம் மனு அளித்த நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் வட்டாட்சியரும் இந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் அறிவித்திருந்தனர். ஆலை இயங்குகிறதா என்பதை ஆய்வு செய்து ஆலைக்கு சீல் வைப்பதாக அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் வட்டாட்சியருக்காக பொதுமக்கள் காலை முதல் காத்துக் கிடந்தனர். ஆலையை ஆய்வு செய்ய வட்டாட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் வராததால் ஆத்திரம் அடைந்த பொதுமக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் உடுமலை பல்லடம் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுடன் காமநாயக்கன்பாளையம் காவல் ஆய்வாளர் பேச்சுவார்த்தை நடத்திய பின் ஆலை இயங்குகிறதா என வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆலை இயங்கியது உறுதி செய்யப்பட்ட நிலையில் மின் இணைப்பை தற்காலிகமாக துண்டித்து ஆலை இயங்குவதற்கு தடை விதித்து வட்டாட்சியர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த பிரச்சினை தொடர்பாக அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் எனவும் வட்டாட்சியர் தெரிவித்துள்ளார்.
இல்லை, நீங்கள் வீம்புக்கு தான் பண்ணுறீங்க.
இது வீம்பு கிடையாதுங்க சார். பெர்சன்டேஜ் மட்டும் இல்லைங்க சார்.
அப்போ நீங்கள் இதை ட்ரையல் பேசிஸில் கூட ஒன்றும் முதல்ல எங்கள் நாள் அதுவும் கொண்டு வரல. அன்னைக்கு இவ்வளோ பேர் இல்லை, அவ்வளோ பேர் நாங்கள் வந்து ஜாயின் என்ன மீனிங் ஏற்படாது சொல்லுங்க.
பேரே ட்ரையல் தான் பேர்.
நீங்கள் அன்னைக்கு என்ன சொன்னீங்க? நாங்கள் முறையாக பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணிக்கிறோம்னு சொல்லி சொன்னீங்க. ஓகே, நீங்கள் அது வரைக்கும் நிப்பாட்டுங்க நாங்கள் சொல்லிட்டு
எங்களுக்கு இதுக்கு உண்டான முறை இருக்குதுங்க சார். எல்லா இதுவும் பண்ணிட்டுங்க. கட்டடத்தை அப்பப்போ சில உடைப்பா செய்யறங்க எல்லாம் இருக்குதுங்க சார்.
பாருங்க, இது பாருங்க, பொதுவாக
இதில் நாங்கள் வேற பில்டிங் போகல.
தான் பொதுவாக பேசுறதுங்கிறது வேறு. நான் பர்மிஷன் வாங்கிட்டேங்கிறது ஏதோ பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மட்டும்தான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டா தொழில் பண்ணிக்கலான்றதெல்லாம் எங்கே உங்களுக்கு ரூல் இருக்குது? இப்போ லோக்கல் பாடிஸில் வாங்க தேவையில்ல, பிடிஓ கிட்ட வாங்க தேவையில்லை. நீங்கள்
இது வாங்குறதுங்க சார். இது ஃபைனல் பண்ணி முடிச்சுட்டு இது வந்து ஓகே பண்ணி ஃபைனல் தான் சார்.
நீங்கள் வாங்கிட்டே நீங்கள் ட்ரையல் பண்ணுங்க.
இது வந்து ட்ரையல் பார்த்துருக்குறேங்க.
நான் கேட்டேன், நான் கேட்குறேன், வாங்கிட்டே ட்ரையல் பண்ணுங்க.
சரி,
அது வரைக்கும் நீங்கள் நிறுத்தி வைங்களா? யார் உங்களை வேணாம்னு சொன்னாங்க.
ஏன் அன்னைக்கு வந்து ஆமாங்க.
இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு சொல்லிட்டு போயாச்சு. அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? செல்ல கையில் எடுங்க, செல்ல கையில் எடுங்க.
இப்போ
அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பிசிபிலிங் வந்துங்க சார். முந்தா நாள் கூட இப்படி செய்யாதீங்க, இந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கு 2 நாள் வேலை நடந்ததுங்க சார்.
அப்போது சரி, அப்போ எங்கிட்ட சொன்னீங்களா நீங்கள்?
செல்ல திருப்பி வைங்க.
எங்கிட்ட சொன்னீங்களா நீங்கள்? பிசிபி வந்து பார்த்தாங்க, இது மாற்றி
அவங்க வந்து இந்த மாதிரி தண்ணி மாற்றம் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. 2-3 நாள் வேலை நடந்ததுங்க. அதுக்கு நாங்கள் நின்று ட்ரையல் பார்த்தேன்.
பாருங்க, இது சரியா இல்லை.
தெரிஞ்சுதான் பேசுறேங்க, தெரியாம நாங்கள் பேசலைங்க சார்.
ரோட்ல போகிற மாதிரி பேசிக்கிற ஒரு கம்பெனிக்காரங்க பேசுகிற மாதிரி பேசல நீங்கள்.
இப்போ நாங்கள் என்ன 2 வருஷமா இந்த தொழில் தான் இருக்கிறேங்க
ஏன் சார் நான் எல்லாம் வாங்கிட்டு தான் பண்ணுறேன், எல்லாம் வாங்கிட்டு தான் பண்ணுறேன்னு போய்
அதுங்க சார் வர சொல்லுங்க, போலீஸ் போர்டு வர சொல்லுங்க.
சார். ஏ நம்பர் வந்து ஏஐ நம்பர் வந்து கிடைக்க மாட்டேங்குது சார்.
நம்பர் கொடுங்க. எந்த நம்பரும் ஒன்று கொடுங்க. அவர் சொல்கிறாங்களோ உங்ககிட்ட பரவாயில்ல கொடுங்க.
ஒரு நம்பர் வச்சிருந்துங்க, ஏஐ தான் வருவாருங்க சார்.
உங்ககிட்ட இருக்கா?
ஏஐ நம்பர் தான் இருந்துட்டு இருக்குங்க சார்.
என்ன பிரச்சனை சொன்னாரு நீங்க
சார் இதை ரன் பண்ணிக்கிங்கன்னு ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார். அந்த ஆர்டர் படி நாங்கள் செய்கிறோம்.
சொல்ல சொல்லுங்க. அவரு தாங்க அன்னைக்கு வந்தாரு, சொல்ல சொல்லுங்க.
ஆமாம்,
அப்புறம்
அன்னைக்கு அவர் என்ன சொல்லிட்டு போனாருங்க? அவர் லோக்கல் பாடியில் அவங்க வாங்கிக்கணும் சார்னு சொல்லிட்டு போனாரா இல்லையா?
ஓட்டி சொன்னாரா உங்களை அன்னைக்கு?
லோக்கல் பாடிங்கிறது இந்த ட்ரையலுக்கு வேண்டியது இல்லைங்க சார். அப்புறம் நீ என்ன வேணால் பேசலாங்க.
அது நீங்க சொல்லக்கூடாது, அதிகாரிகள் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது.
சார் வணக்கம் சார், எங்கே இருக்கீங்க சார்? சார் இங்கே சாலை மறியல் நடந்துட்டு இருக்குது இந்த வாய்ப்பாளையம் கறித்தொட்டி கம்பெனிக்காக.
பாடி கொடுத்தா நாங்கள் வாங்குறோம்.
இல்லை சார், இங்கே இந்த கம்பெனிக்கு பக்கத்தில் ஒரு இது சாலை மறியல் போயிட்டு இருக்கு சார் காலையிலேருந்து.
அருள்முருகன் சரிங்க சார், நீங்கள் சொல்லுங்கள் எப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்கள். நான் ரன் பண்ணுவீங்களா இல்லை நிப்பாட்டிக்குவீங்களா?
நான்
அதாவது நாங்கள் சொல்கிற அந்த கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்ணுற வரைக்கும், இல்லை நீங்கள் அந்த பர்மிஷன் வாங்குற வரைக்கும் நிப்பாட்டிங்களா தொழில் பண்ணுவீங்களா?
சரி, நான் பர்மிஷன் எதுக்கு போகிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. அதை நீங்கள் தான் சொல்லணுங்க.
இல்லை அது
என்ன பர்மிஷனுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் சார். நான்
அன்னைக்கு என்ன சொல்லிட்டு போனாங்க? அன்னைக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
சரிங்க.
வீடு என்ன சொன்னாங்க?
அப்புறம் ஏன் நிறுத்தி வச்சுட்டு திருப்பி எப்படி நடத்துறீங்க? எதுக்கு அன்னைக்கு இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது புரியாதவங்க சொல்லலாம்.
பிசிபிலிருந்து தான் கண்ட்ரோல் இருக்கிறவங்க, பிசிபினுடைய கண்ட்ரோல் தான் அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படி போயிட்டு இருக்கிறாங்க. யாராயிட்டு பிசி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு தானே.
வர சொல்லுங்க அவங்கள, வர சொல்லி இப்போ நடத்தலாம்னு சொல்ல சொல்லுங்க.
சரி
அவங்கள வர சொல்லுங்க. நாங்கள் இங்கேயே வர சொல்லுங்க, வர சொல்லுங்க சார்.
சார், பொல்யூஷன் போர்டில் என்ன கொடுக்குறாங்களா அதை தான் நாங்கள் செஞ்சேங்க சார்.
நீங்க அவங்க தானே சொன்னாங்கன்றீங்க.
இது
சொல்கிற மாதிரி லேண்ட் ஆர்டர் அவர் தான் பதில் சொல்லி ஆகணுங்க.
சொல்லுங்க சார், வர சொல்லுங்க சார். இப்போ அவங்க
சரி,
நீங்கள் இங்கே பத்தாமதான் சொல்லிட்டு கேட்டு இழுத்து போட்டு இங்கே இருக்கிறீங்க, ரோட்டில் உட்காந்து சாலை மறியல் உட்காராங்க, யாரும் பதில் சொல்லாதுங்க.
பிசிபி வர சொல்லுங்க சார். நீங்க
நீங்கள் சொல்லுவீங்களா பதில்? அதுக்கு கூப்பிடுங்களேன், போய் போலீஸ் போட வர சொல்லுங்க, ஒரு 5 நிமிஷம் வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க, பிசிபி வர சொல்லுங்க. இங்கே இருக்க வர சொல்லுங்க. வந்து ரன் பண்ணுங்க, அவங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். வர சொல்லுங்க. நம்பர் கொடுங்க, நான் பேசுறேன். கொடுங்க சார், நம்பர் கொடுங்க சார்.
இது என்ன இவ்வளோ பேர் வராங்க சொல்கிறாங்கன்றது என்ன மரியாதை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பிசிபி ரன்னை வச்சு தான் பேசுகிறேங்க.
இல்லை இப்படியே நீங்கள் எதிர்ப்பாக காலமாக தொழில் பண்ணு நீ முறையே கிடையாதுங்க.
எதிர்ப்பு இல்லைங்க சார். எதிர்ப்பு நான் பேசுறதுக்கு எதிர்ப்புங்கிறதே இல்லைங்க சார். இதில் ஒருத்தர் ஒரு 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 ஒரு
உங்களை மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனு, உங்களை மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனு இது அழகே இல்லைங்க.
இல்லை பாருங்க, அவரு
சரி வந்துங்க எதிர்ப்பு பண்ணி நாங்கள் தொழில் சம்பாதிக்கிறதோ
நான் சொல்லிட்டேன்,
இங்க பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ மேஜிஸ்ட்ரேட் அவர் நீதிபதி அவர் வந்து சொல்றாரு.
தொழில் பண்ணாருங்களா நான் சொல்கிறேங்க சார். ஆமாம்
அதை நீங்க ஒபே பண்ணாம அன்னைக்கு வந்து ஆய்வு பண்ணிட்டு சொல்லிட்டு போறாங்க. அதெல்லாம் பஞ்சாயத்து தலைமையில வாங்கிட்டு பண்ணுங்கன்னு.
நாங்கள் அன்றைக்கே சொல்கிறோம், பஞ்சாயத்தில் கொடுத்தா ரன் பண்ணுங்க, கொடுக்கல நீங்கள் நிப்பாட்டிக்கிங்க, லீகலாக என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறோம்.
அதுக்கப்புறம் நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு நடத்திட்டு ஒரு லாண்ட் ஆர்டர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
அப்புறம்
சார், ஐயோ 3
நம்பர் கொடுங்க,
உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ரன் பண்ண என்ன அர்த்தம்?
மாசமா நீங்கள் இப்போ
நம்பர் கொடுங்க சார்.
கூப்பிட்டு ஒரு ஏரியா இருக்குங்க சார், எவன் போலீஸ் போட வரேன், இங்கே வரட்ட சொல்லுங்க.
இல்லை வரட்டுங்க சார், அவர் எப்படி நடத்த சொன்னார்னு வந்து சொல்லட்டும் சார்.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வரணும்னு சொல்லுங்கள்.